இன்றைக்கி நம்ம கோடை காலத்துக்கு ஏற்ற உடம்போட ஒட்டுமொத்த சூட்டையும் குறைக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம், கேழ்வரகு கூழ். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் சீசன் அதிகமாக தொடங்கிருச்சு. ரோட் சைடில் பார்த்தீங்கன்னா கம்மங்கூழ், கேழ்வரகு கூழ் இப்படி விதவிதமாக விற்பாங்க. நம்ம வீட்டில் வந்து கேழ்வரகு கூழ் எவ்வளோ சூப்பராக சுலபமாக செய்யலான்றதை பார்த்துடலாம் வாங்க. இந்த கேழ்வரகு கூழில் பார்த்தீங்கன்னா நான் வெங்காயத்தை போட்டு நிறைய சைடிஷ் வச்சு சாப்பிட்றேன். ஸோ கருவாடு, அதாவது வெங்காயம், பச்சை மிளகாய் இதை வச்சு நல்லா சில்லுன்னு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த கேழ்வரகு கூழை செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பவுல் எடுத்துக்கலாம். பவுலில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கப் வந்து நல்லா வந்து கேழ்வரகு மாவு எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பில் எடுத்துருக்கீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவு தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கரைச்சிருங்க. இந்த மாதிரி வந்து கரைச்சிட்டு நம்ம கூழ் செய்யும் போது பார்த்தீங்கன்னா கட்டிப்படாமல் இருக்கும். நீங்கள் வந்து தண்ணியை சூடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து கேழ்வரகு மாவு போட்டிங்கன்னா கட்டி கட்டியாக வரும். ஸோ இது ஒரு சூப்பரான டிப்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு இப்போ நம்ம சூப்பராக மண் கடாயில் ரொம்ப வந்து இயற்கையான இந்த கேழ்வரகு கூழை எப்படி தயாரிக்கலான்றதை பார்த்துடலாம். இதுக்கு இதுக்கு நம்ம ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறோங்க. இந்த தண்ணியில் நம்ம கரைச்சி வச்ச கரைசலை இதோட சேர்க்கிறோம். சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா நல்லா வந்து மிக்ஸ் ஆகும். நீங்கள் இந்த கரைசலை ஊற்றும் போது கூட நல்லா கலந்து விட்டுட்டு சேருங்க, இல்லாட்டி வந்து அடியில் தங்கிரும். ஸோ இப்போ பாருங்கள், கட்டிப்படாமல் உங்களுக்கு வந்து நல்லா வந்து கரைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ சாதாரண நீங்கள் கொதிக்கிற தண்ணியில் கரைச்சி வச்ச கரைசலை ஊற்றுனீங்கன்னா கட்டி கட்டியாக வர ஆரம்பிச்சிரும். நீங்கள் இப்போ கேழ்வரகு கூழ் செய்யும் போது நல்லா வந்து அந்த அதாவது மண் பானையாக இருந்தாலும் சரி, சில்வர் பாத்திரமாக இருந்தாலும் சரி, எந்த பாத்திரத்தை நீங்கள் கிண்டினாலும் அதை இறுக்கி பிடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படியே வந்து நீங்கள் கிண்டி கொடுங்க. இந்த மாதிரி கிண்டும் போது பார்த்தீங்கன்னா இந்த கேழ்வரகு நல்லா வேக ஆரம்பிக்கும். அதனால வந்து ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காமல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த மாதிரி கிண்டி கொடுத்துட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே உங்களுக்கு வந்து சூப்பராக வந்து கேழ்வரகு நல்லா வெந்துடும், கட்டியும் படாது. ஸோ இதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த கேழ்வரகை எப்படி வந்து கூலாக வந்து நம்ம சாப்பிட்லான்றதை பார்க்கலாம். இப்போ நான் வந்து இந்த பக்குவத்தில் இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். பாருங்கள், நல்ல கேழ்வரகு வெந்திருக்கு. உடனடியாக பார்த்தீங்கன்னா ஒரு பவுலில் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு நல்ல குழம்பு கரண்டி, குழிக்கரண்டியை எடுத்து இப்படி குட்டி குட்டி உருண்டைகளாக போடுங்க. இதுதான் எங்கள் பாட்டி காலம், அம்மாச்சி காலத்தில் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சூட்டோட நம்ம போடுறதுனால பார்த்தீங்கன்னா கட்டி கட்டியாக இருக்கும். ஒரு ஆளுக்கு இப்போ ரெண்டு கட்டி எத்தனை வேணுமோ நமக்கு தேவையான அளவுக்கு எடுத்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். மற்றபடி நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மண் சட்டியில் அப்படியே கேழ்வரகு கூழை வந்து ரெடி பண்ணிட்டு மீன் குழம்பை வச்சு சுட சுட அப்படியே வாழை இலையில போட்டு கூட அப்படியே பிசைஞ்சு சாப்பிடுவாங்க சில பேர். ஆனால் நம்ம இப்போ அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி ஒரு சில்லுன்னு மண் பானையில் அப்படி அழகாக வந்து நான் வந்து சுட சுட அப்படியே எடுத்து போட்டிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நாளைக்கு சாப்பிட்றதுக்காக நான் ஒரு பவுலில் வந்து தண்ணிக்குள்ளே போட்டுட்டேன். இது வந்து இப்போ சாப்பிட்றதுக்காக ஒரு குட்டி மண் பானையில் நான் வந்து தண்ணியை ஊற்றிட்டு இதில் தயிர், உப்பு, இதெல்லாம் வெங்காயம்லாம் போட்டு ரொம்ப சூப்பராக வந்து கேழ்வரகு கூழ் வந்து ரெடி பண்ணி இப்போ சாப்பிட போகிறேன். அதுக்காக இதை வந்து நல்லா கரைச்சிக்கலாம் முதல்ல நம்ம. இப்போ இந்த மாதிரி கரைச்சிடணுங்க. இல்லாட்டி கொஞ்சம் லேட்டானாலும் நேரம் ஆக ஆக வந்து பார்த்திங்கன்னா அந்த கேழ்வரகு வந்து கட்டித்தன்மை பெற்று கட்டி ஆயிரும். அதனால எப்பயுமே சூட்டோட டக்குன்னு இந்த மாதிரி வந்து கரண்டியில் நீங்கள் தேவையான அளவு தண்ணிக்குள்ளே போட்டுட்டு மிச்ச கூழை வந்து உடனடியாக கரைச்சிருங்க. இது இதுக்கு நான் எங்கள் வீட்டில் வந்து விதவிதமாக சைடிஷ் வச்சுருந்தேங்க. அதாவது அப்பளம், கலர் அப்பளம் இல்லை, அதனால் வந்து கார்ன் செஞ்சுருந்தேன். கார்னு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெத்திலி கருவாடு, அதுக்கப்புறம் நெல்லிக்காய் ஊறுகாய், அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், வெங்காயம், அதுக்கப்புறம் சுண்டக்காய் வத்தல் இதெல்லாம் போட்டு ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருந்துச்சு. இப்போ இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் தயிரும் உப்பும் சேர்த்து அப்படி வெங்காயத்தை மேலாக தூவி சாப்பிட்டா வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. இன்றைக்கி இந்த கேழ்வரகு கூழ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக்கை போட்டுக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிடுங்க. Thank you, thanks for வாட்சிங்.